உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
பண வரவுக்கு பன்னெண்டு ராசியினருமே செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம்
லக்ஷ்மி குபேர மந்திரம் வீட்டில் தினமும் ஒலிக்க விடணும். உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் எப்பவுமே ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப காத்தோட்டமும் இதை மெயின்டைன் பண்ணாலே பொதுவாகவே அவங்களுக்கு பண வசியம் அட்ராக்ஷன் வந்துடுது.
ம் ஸோ தொழில் வளர்ச்சிக்கு என்ன பரிகாரம் ரொம்ப சிறந்ததாக இருக்கும்?
சுப்பிரமணியர் வழிபாடு, அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் கோயில் சுப்பிரமணியராக இருக்கணும்.
ஓகே.
சீக்கிரட் என்னென்னா,
எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, இவங்க கடன் அடைகிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா என்ன செய்யலாம்?
ம் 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 வாரத்துக்கு ஒரு நாள் மாட்டுச்சாணத்தில், அது லட்சுமியோட கடாட்சம், ஒரு அருகம்புல் வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும், கடன் யாருக்குமே இருக்காது. அனைத்து ராசிக்கும் இதுதான்.
புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்கும்?
பௌர்ணமி அபிஷேகமோ பௌர்ணமி வழிபாடோ பண்ணிட்டு தான் புது தொழில் ஆரம்பிக்கணும்.
பன்னெண்டு ராசியினரும் இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் விலகும் அப்படிங்கிறதுக்கு என்ன பரிகாரம்?
சுயம்பர பார்வதி மந்திரம், திருமண தடை இந்த மந்திரம் பண்ணாலே போதும், இருபத்தோரு நாள்
ஸோ இந்த குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யறதுக்கு எளிமையான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா?
சஷ்டி விரதம் இருக்கிறது மிகுந்த யோகத்தை கொடுக்கும். ரெண்டாவது இன்னொரு விரதம் இருக்க வேண்டி வரும். அது என்னன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GENETIC ASTROLOGER doctor சுபம் விஜய் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம ஆன்மீகம் ரீதியாகவும் ஜோதிடம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பா பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுவும் பரிகாரங்கள் வந்து நிறைய சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம் நிச்சயமா. ம்
நம்ம பன்னெண்டு ராசிகளுக்குமே ஏற்கனவே நம்ம நிகழ்ச்சியில வந்து பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த இதில் வந்து பொதுவாக எந்த ராசியினரும் சரி, எந்த நட்சத்திரக்காரர்களும் சரி, இந்த பரிகாரம் வந்து தைரியமாக செய்யலாம் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண வரவுக்கு பன்னெண்டு ராசியினருமே செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன சார்?
ம் ம் பொது பரிகாரம் மாதிரி கேட்குறீங்க.
ம்
இது வாழ்வியல் பரிகாரம் ஏதாவது இருந்தாலும் அதையும் சொல்லிடுவோம்.
ம்
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பண வரவு ஸ்தானங்கள் அப்படின்னு இருக்குது. இரண்டு, ஐந்து, எட்டு, பதினொன்று, இதெல்லாம் பண வரவு ஸ்தானங்கள்.
ம்
இதை வலுப்படுத்தினாலே பணம் வந்துடும். ரெண்டாம் இடம் அப்படின்னா நம்ம வருமானத்துக்குண்டான பண வரமாக இருக்கும். அஞ்சாம் இடம்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷேர் மார்க்கெட்டு, இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் மூலம் வர்றதுல அஞ்சாம் பாவம்.
ம் ஓகே.
எட்டாம் இடம்ங்கிறது இந்த டௌரியில் வர்றது, லாட்ரி சீட்டில் வர்றது, புதையல்.
ம் ஓகே.
அதுக்காக நம்ம போக சொல்லலை. அந்த எட்டாம் இடம்னா அந்த விஷயங்கள். ப எதிர்பாராமல் திடீர்னு வரும், பெரிய தொகையாகவும் இருக்கும்.
எதிர்பாராமல் பணம் வரும். ஓகே. ம்.
அதனால் பதினொன்றாம் இடம்ங்கிறது நமக்கு வர வேண்டியது என்ன இருந்தாலும் வந்தே ஆகும்.
ஓகே.
பதினொன்றாம் இந்த ராசி இந்த கிரகங்களை வலுப்படுத்தணும். அந்த இப்போ ஒருத்தர் ரெண்டாம் இடம்னா அது சார்ந்த கோயில்கள்.
ஓகே.
அப்போ ஜாதக ரீதியாக பொதுவாக போய்க்கலாம். அவங்களுக்கே தெரிஞ்சால் இப்போ சுக்கிரன் வைங்க, அம்பாள் சு பெண் லட்சுமி கோயிலுக்கு போகலாம்.
ஓகே.
செவ்வாய்னா முருகன் கோயில், இந்த மாதிரி அவங்க போகிறதா இருக்கும். பொதுவாக எல்லாருமே போகிறதுனா லக்ஷ்மி குபேர மந்திரம் வீட்டில் தினமும் ஒலிக்க விடணும்.
ஓகே. ம்.
கனகதாரா சோத்திரம் பார்த்திங்கன்னா அதை வீட்டில் ஒலிக்க சொல்லுவோம்.
ஓகே.
இது அவங்களுக்கு புரிகிற லாங்குவேஜில் இருக்கும்.
ஓகே.
இப்போ சிறப்பு என்னென்னா கனகதாரா சோத்திரம் தமிழ்லே இருக்குது.
ஓகே.
தமிழில் இருக்கலாம், அவங்க என்ன மொழியாக இருந்தாலும் அது அது மீனிங் அவங்களுக்கு புரிய புரிய இது என்ன ஒரே ஒரு இதுனா மினிமம் பதினஞ்சு நாளுக்கு மேலே தொடர்ந்து கேட்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா அமாவாசை ஒரு திதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள், இப்போ வளர்பிறை பதினஞ்சு நாள், மினிமம் ஒரு பதினஞ்சு நாளாவது ஒரு பாதி திதியாவது கம்ப்ளீட் பண்ணிடணும் அந்த சைக்கிள்.
ம். ஓகே.
அப்போ தொடர்ந்து கேட்கும்போது உங்களுக்கு அந்த ஒரு எனர்ஜி ஃப்ளோ அப்படி க்ரியேட் ஆயிரும். இது ஒன்று.
ம்.
இதில் வீட்டில் என்னென்னா வீட்டில் வடகிழக்கு திசை, இது வளர்ச்சி மண்டலம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி கன்னிமூலை, வடகிழக்குன்னா அதை ஈசானியம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அது அது வளர்ச்சி மண்டலம்.
ம். ஓகே.
அதை நீட்டாக க்ளீனாக வச்சுருக்கணும்.
ஓகே.
அங்கே இருக்கிற டஸ்ட்டு பொருள் எதுவும் வைக்காமல் இருக்கிறது ஒரு பரிகாரம். குபேர மூலைம்பாங்க, ஒரு சிலர் கன்னி மூலைம்பாங்க.
ம்.
பொதுவாக என்ன சொன்னால் சவுத்து வெஸ்ட், அதாவது சவுத்து வெஸ்ட்டு இந்த இதில் டாய்லெட் வந்துடக்கூடாது, கழிவு நீர் போயிடக்கூடாது.
ஓகே. ஓகே.
இந்த கழிவு நீர்னா குபேரன் தங்குற இடம், கழிவு குபேரன் மேலே போடுற மாதிரி அர்த்தம்.
ம். ம்.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே இவங்களுக்கு பண வசியத்துக்கு உண்டான அமைப்பு இருக்குது.
ம்.
இவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள் எப்பவுமே ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆ.
ரொம்ப காத்தோட்டமும் வெளிச்சமும் இதை மெயின்டைன் பண்ணாலே பொதுவாகவே அவங்களுக்கு பண வசியம் அட்ராக்ஷன் வந்துடுது.
ம். ம்.
அதனால் இந்த இது ஈஸியாகவும் இருக்குது. ம்
ஓகே. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தொழில் வளர்ச்சி அப்படின்னு நம்ம ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது நஷ்டம் அடையாமல் லாபத்தை மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நமக்கு ரெகுலராக வேணும் அப்படின்னு நினைப்போம்.
ம் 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 ம்
ஸோ தொழில் வளர்ச்சிக்கு என்ன பரிகாரம் ரொம்ப சிறந்ததாக இருக்கும்?
நல்ல கேள்வி. அப்போ தொழில் தொழில் அப்படின்னு சொன்னாலே பத்தாம் இடம், வேலைன்னா ஆறாம் இடத்துக்கு போகணும்.
ம்.
இப்போ பத்தாம் இடம் சார்ந்த அவங்க ஜாதக ரீதியாக பத்தாம் இடம் சார்ந்த பரிகாரங்கள் செய்யலாம். இப்போ பொது பரிகாரமே சொல்லிடுவோம். முதல்ல சுப்பிரமணியர் வழிபாடு.
ஓகே.
அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் கோயில் சுப்பிரமணியராக இருக்கணும்.
ம்.
முருகனே நிறைய இதாக இருக்குது, குமரகுருவாக இருக்குது, பாலதண்டாயுதபாணி இருக்குது.
ஆ.
சுப்பிரமணி வேறு ஒன்றும் இல்லை. சீக்கிரட் என்னென்னா சனி செவ்வாய் சுப்பிரமணி.
ம். ஓகே.
அப்போ அந்த அம்சம் பத்தாம் இடம் ராசி பார்த்திங்கன்னா காலபுருஷனுக்கு லக்னம் பார்த்திங்கன்னா செவ்வாய், பத்தாம் இடம் அப்படிங்கிறது சனியோட அம்சம். அப்போ அந்த ரெண்டு இதுக்கு அவரே லாபாதிபதியாக வருகிறார். சனி தான் பதினொன்றாம் அதிபதி.
ம்.
அப்போ சுப்பிரமணியர் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, மணிகண்டர் வழிபாடு, இந்த மாதிரி இதெல்லாம் போக பண்ண பண்ண வழிபாடு செய்ய செய்ய மிகுந்த வெற்றி அடையும்.
ம்.
இவங்க வீட்டில் ஒன்றே ஒன்று எப்பவுமே வால் கிளாக் இருக்கு இல்லையா, அது நேரம் துல்லியமாக இருக்குல்ல, மெதுவாக இருக்கக்கூடாது, ஸ்லோவாக இருக்கக்கூடாது.
ஆ ஓகே. ஓகே.
ஒரு செகண்ட் கூட இருந்தால் கூட தப்பு இல்லை.
ஆ.
யார் வீட்டில் வாட்ச் ஓடாமல், கிழிக்காத காலண்டரு, ஓடாத வாட்சுகள் இந்த மாதிரி இருக்கலாம், அவங்களுக்கு இன்னும் நல்ல நேரம் வரலை, நல்ல நாள் வரலன்னு அர்த்தம்.
ஆ. ம். ஓ.
அப்போ இந்த மாதிரி இது வைக்கணும். இதில் என்ன தொழில் பண்ணுறாங்களோ அது சார்ந்த படங்கள் வைக்கணும்.
ம்.
இப்போ உங்களுக்கு குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு உணவு தொழில் செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ அன்னபூர்ணி சம்மந்தப்பட்ட படம்.
ஆ. ஓகே.
இதே இது ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், ரியல் எஸ்டேட் செவ்வாயோட காரகத்துவம், முருகன் சம்மந்தப்பட்ட படம் அவங்க ஆஃபீஸில் இருக்கணும்.
ம்.
அது சார்ந்து தீபம் போடுறது பண்ணலாம்.
ஓகே.
இதே இது இன்டீரியர் டெக்கரேஷன், இப்போ மீடியா அந்த மாதிரி லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கிறதுக்கு, ஏன்னா சுக்கரங்கிறது வள அது ஒரு அட்ராக்ஷன் கொடுக்கறது என்னதான், அப்போ அது சம்மந்தம் லக்ஷ்மி சம்மந்தப்பட்டது.
ம். ஓகே.
இது மாதிரி அந்த தொழில் சார்ந்த படங்கள் வச்சாதான் நஷ்டம் இல்லாமல் போகும்.
ஓகே. ஓகே. இது அவங்க வீட்ல வைக்கணுமா?
இதில் ஆஃபீஸில் ஆஃபீஸ் ஆஃபீஸ் தான்.
இல்ல ஏதாவது அவங்க ஆஃபீஸ்ல? ஓகே. ஆ.
ஆனால் வீ ஒருத்தருக்கு நாலஞ்சு தொழில் இருக்கும்.
ம்.
அப்போ நாலஞ்சு தொழில்னா ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்க சொல்லுவோம்.
ஆ.
இதில் முக்கியமாக என்னென்னா, அந்த பேர் இருக்கு இல்லையா, அந்த பெயர் அந்த தொழிலுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
ஒரு சில பெயர் அம்சங்கள் அந்த பெயருக்கு செட் ஆகணும், அவங்க ஜாதகத்தில் பாசிட்டிவாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இதில் இன்னொரு வரிய பரிகாரம்னா, அந்த வைக்கிற ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, குறிப்பிட்ட இடம் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா பிரிட்ஜுக்கு பக்கத்தில் வைக்க சொல்லுவோம், டிரான்ஸ்ஃபார்மர் பக்கத்தில்.
ம். ஆ.
இப்போ இருட்டு கடை அல்வா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
சின்ன கடை, ஆனால் எவ்வளோ வளர்ச்சியாக இருக்குது.
ம். கண்டிப்பா.
இப்போ பெங்களூரில் கூட பார்த்தீங்கன்னா four P M biryani, four A M biryani என்னமோ சொல்கிறாங்க.
ஓகே. ஆ.
அதான் கா காலங்காத்தால் நாலு மணிக்கு அம்மா. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, அவங்க ராசி ரீதியாக இந்த இடத்துல வைக்க சொல்லும், நம்ம அங்கே வைக்க சொல்லுவோம்.
ம்.
ஒரு சிலருக்கு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் வைக்கணும்.
ம்.
அப்போ அவங்க பரிகாரம் வளர்ச்சி எல்லாமே அந்த இடமும் அந்த பெயரும் அந்த ஃபோட்டோ வழிபாடு இதுதான் வளர்ச்சியை எந்த நஷ்டம் இல்லாமல் கொடுக்கும்.
ஓகே.
அதாவது ஜீரோவானது கூட மேலே வளர்ச்சிக்கு வந்திருக்குது, பலது நடக்கும்.
ஓகே.
ம்
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடன் அடையிறதுக்கு ஸோ பன்னெண்டு ராசியினருக்குமே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆஹ் யா எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் சரி, இவங்க கடன் அடையிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா என்ன செய்யலாம்?
ம் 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 பா கடன் அடையிறதுக்கு பரிகாரம் ஃபஸ்ட்டுனா வாழ்வியல் பரிகாரம் ஒன்று கொடுத்துட்றேன். அதாவது அவங்க இதில் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு லட்சுமி, அது வெள்ளிங்கிறது சுக்கிரனை குறிக்கும். அவங்க வெள்ளி நாணயங்கள் வைப்பாங்க, லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட படங்கள் வைக்கிறது.
ம்.
மகாலட்சுமியை அந்த இதுக்கு அழைக்கணும். மகாலட்சுமி அழைச்சாலே பணம் வந்துடும், பணம் வந்தாலே கடன் அடைஞ்சிரும்.
ம்.
மகாலட்சுமி எங்கே குடியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்.
ம்.
நம்ம நெல்லிக்காய் செடி வைக்க முடியாது, நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்திக்கலாம். துளசி, துளசியில் இருக்குது, துளசி மாலை கூட போட சொல்லலாம், துளசி மாலை அணிவிச்சுக்கலாம்.
ஓகே. ம்.
அப்புறம் பால், தயிர், மோர், இதெல்லாம் மகாலட்சுமியின் அம்சங்கள்.
ம்.
அப்புறம் பசு, பசுக்கு பின்புறம் சொல்லுவாங்க, அந்த அந்த இதெல்லாம் இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற பசு, காமதேனு இதெல்லாம் வீட்டில் வைக்கும் பொழுது அவங்களுக்கு கடன் ரீதியான அந்த இதில் மீண்டு வரக்கூடிய அம்சம் வந்துடுது.
ஓகே. ஓகே.
இதில் பொதுவாக வாழ்வியல் பரிகாரம் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறத வச்சுக்கோங்க. பால் பொதுவாக வாங்குறது லைட்டு போட்டதுக்கப்புறம் இரவல் கொடுக்கக்கூடாது.
ஆ.
ஆனால் இரவல் வாங்குறதுக்கு யோகம். உங்கள் வீட்டுக்கு பால் ஊற்ற வராங்கன்னு வைங்க, பால்காரரு நம்ம மாலை நேரத்தில் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வாங்கும்போது உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும்.
ஓகே. ம்.
ஏன்னா அது லக்ஷ்மி அந்த நேரத்துக்கு வருவாங்கன்னு அர்த்தம், நம்ம அந்த நேரத்துக்கு கூப்பிட்றது.
ஓகே. ஓகே.
வீட்டில் அவங்க மெயினாக கோலங்கள் இதெல்லாம் பண்ணிக்கலாம். சாணத்தில் வாரத்துக்கு ஒரு நாள் மாட்டுச்சாணத்தில், அது லட்சுமியோட கடாட்சம், அதில் வச்சு ஒரு அருகம்புல் வைத்து வழிபாடு செஞ்சாலே போதும், கடன் யாருக்குமே இருக்காது.
ம். ம்.
அனைத்து ராசிக்கும் இதுதான்.
Okay sir. So அடுத்ததாக வந்து நான் ஒரு புது தொழில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த தொழில் வந்து நல்லா வளர்ச்சி அடையணும், ஒரு நஷ்டம் ஏற்று போட்டிருக்கிற முதல் வந்து லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றத தான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம்.
ம் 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 வளர்ச்சி அடையணும். ம் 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 ஆமாம் ஆமாம்.
ஸோ புது தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னா அவங்க என்ன பரிகாரம் செய்யணும்?
ம் ம்
இல்லை நான் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவங்க என்ன பரிகாரம் செஞ்சால் நல்ல லாபம் கிடைக்கும்?
ம் ம் ஆ புதுசுனாலே சந்திரனுங்க.
ம்.
சந்திரன் தான் ஒரு நாளைக்கு ஒரு டைம் ஒரு நட்சத்திரத்தை மாறுது, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு கட்டத்தையே மாற்றிடுது.
ம்.
இப்போ புதுசு அப்படின்னா அவர் தான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கார். பௌர்ணமி அபிஷேகமோ பௌர்ணமி வழிபாடோ பண்ணிட்டு தான் புது தொழில் ஆரம்பிக்கணும்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புது தொழில் பார்த்தீங்கன்னா அம்மா தேய்பிறையில் ஆரம்பிப்பாங்க.
ஓகே.
நம்ம வளர்பிறையில் தான் வைக்கணும்.
ம்.
ஃபஸ்ட்டு பரிகாரம் வளர்பிறை ஒட்டி தான் புது தொழில் வைக்கணும்.
ம்.
இப்போ தேய்பிறையில் எதுக்கு வைக்கணும்? இப்போ அந்த கேள்வி வரும் இல்லையா?
ஆ.
இப்போ நிறைய ஸ்டாக்கு நின்றுச்சு, நிறைய துணி வகை துணி துணி கடன் வைங்க, நிறைய ஸ்டாக் நிற்கிது, அதை அழிக்கணும்.
ஆ.
அது அப்போ என்ன பண்ணுவேன், ஆஃபரை தேய்பிறையில் போட சொல்லுவேன்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? அப்போ வளர்ச்சி வர்றதுக்கு இந்த புது தொழில்.
ம்.
அப்போ சந்திரன் அம்சம், சந்திரன் சார்ந்த ரோகிணி நட்சத்திரம், இது அடிப்படையில் அவங்களுக்கு பண்ணும்பொழுது மிகுந்த வளர்ச்சி அடையும். இதில் அவங்க ஜாதக அடிப்படையில் பார்த்திங்கன்னா அந்த தொழில் அவங்களுக்கு செட் ஆகுதான்னு பார்க்கணும்.
ஓகே.
பத்தாம் இடம்ங்கிறது தொழிலை குறிக்கும். அது ரெண்டுக்கு தொடர்பு இருக்கா? ரெண்டாம் இடம் தான் வீட்டு பணம் வீட்டுக்கு வருதுன்னு அர்த்தம்.
ம்.
அந்த அம்சம் இருக்கான்னு. அது அஞ்சாம் இடம் கொஞ்சம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க மனசுக்கு பிடிக்குதான்னு பார்க்கணும்.
ம்.
அந்த மனசுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொழில் இருக்கும், ஆனால் பிடிக்காது.
ம்.
குறிப்பிட்ட நாள் விஆர்எஸ் வாங்குறது, ரிட்டையர்ட் ஆகிறது, ஃபீல்டு மாற்றுறது இருக்கும்.
ஆ.
இப்போ அஞ்சாம் இடம் ஏதோ ஒரு வகையில் கனெக்டிவிட்டி வந்துட்டால் அது நிரந்தரமாக இருக்கும்.
ம்.
இதுலேயும் நம்ம சொன்ன மாதிரி இந்த ஃபோட்டோஸ் அம்சம் சொல்லுவோம். என்னென்ன தொழில் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். முதல்ல இந்த பரிகாரத்து கோயிலுக்கு போயிட்டு ஆரம்பித்தா மிகுந்த வளர்ச்சியை கொடுக்குது.
ஓகே. ஓகே.
இதில் இந்த புது தொழிலில் சந்திரன், சந்திரன்னா உணவையும் குறிக்குது. நான் என்ன சொல்லுவேன், முத முதல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் கொடுங்க.
ம்.
அன்னதானம் அதாவது ஒரு கோயில் கூட கொடுக்கலாம்.
ஓகே.
அன்னதானம் கொடுத்துட்டு தொழில் தொடங்கின எல்லா தொழிலும் வெற்றி அடைஞ்சிருக்கு.
ஓகே.
அன்னதானம் கொடுக்காம இருந்த தொழில் நிறைய பேர். இது நீங்கள் லைஃப்பில் நேயர் கூட பார்த்துட்டு கமெண்ட் போட்டோம், வளர்ச்சி அடையின புது தொழிலாக அன்னதானம் யாருக்கோ கொடுக்கறது மிகுந்த வளர்ச்சி.
ஓகே. மொத்தமாக எத்தனை பேருக்கு கொடுக்கணும் சார்? அன்னதானம் கொடுக்க சொல்கிறீங்க அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு பத்து பேருக்கு கொடுப்பாங்க, இவ்வளோதான் என்னால் முடியும் அப்படின்னு.
ம் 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 ம்
எவ்வளோ பேருக்கு மினிமம் கொடுக்கலாம்?
ஆமாம், அப்படி இல்லை. அது அவங்களோட வளர்ச்சி வ வசதியை பொறுத்தது. அதாவது அவங்க பொருளாதார வலிமையாக இருந்தால் கூட ஒரு ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருக்கலாம்.
ம்.
நல்லா இருக்குன்னா ஆயிரம் பேர்த்துக்கு கூட போடலாம்.
ம்.
தொழிலோட அந்த கேபிட்டல் பொறுத்து இருக்குது.
ஓகே.
பெரிய தொழிலாக இருந்தால் அவங்களால பண்ண தகுதிக்கு தகுந்த மாதிரி தான் அந்த எண்ணம், அந்த சார்ந்த வளர்ச்சிக்காக தான் கொடுக்குறோம்.
ம்.
அதனால் எவ்வளோ இது கிடையாது.
ஓகே. ஸோ பொதுவாக எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு விஷயம் வந்துடவே கூடாது அப்படின்னு நினைக்கிறது வந்து இந்த திருமண தடை. ஸோ நம்ம வந்து என்னதான் வந்து அடுத்த கட்ட ஒரு லைஃப் அப்படின்றதப்போ திருமண தடை தான் வந்து மிகப்பெரிய ஒரு டிராபேக்காக இருக்கு.
ம் ம்
ஸோ இந்த திருமண தடையை போக்குறதுக்கு பன்னெண்டு ராசியினரும் இந்த ஒரு பரிகாரம் செஞ்சா எப்பேற்பட்ட திருமண தடையாக இருந்தாலும் விலகும் அப்படிங்கிறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
ம் ஆமாம். இப்போ திருமண தடைக்கு என்ன விஷயம் அவங்களுக்கு தடை கொடுக்குதுன்னு பார்ப்போம். ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒருத்தருக்கு ராகு கேது சார்ந்த தடையாக இருக்கும், ஒருத்தர் சுக்கிரன் அம்ச தடையாக இருக்கும், ஒரு சிலர் செவ்வாய் சார்ந்த தடையாக இருக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த ஏழாம் இடம் தீய கோள்களோடு சேர்ந்துருக்கும்.
ம். ம்.
இது என்னென்னு கண்டுபிடிக்கிறது அது ஜாதக அமைப்பு. இது பொது பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போதுனா சுக்கிரன் அம்சத்தை அதிகப்படுத்தணும். இதை பெண்ணா பெண்ணுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் அம்சத்தை அதிகப்படுத்தணும், ஆணுக்கு சுக்கிரன் அம்சம்.
ஓகே. ம்.
அப்போ ஒரு ஆண் அவர் என்ன பண்ணும், லக்ஷ்மி கோயிலாக இருக்கலாம், வெள்ளிக்கிழமை சம்மந்தப்பட்ட கோயில்கள் அடிக்கடி போக போக அந்த சுக்கிரன் வரவேற்கிறது. இதே பெண்ணாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகர் கோயில் வழிபாடு இந்த மாதிரி பண்ணும்பொழுது அட்ராக்ஷன் பாயிண்ட்.
ம்.
பொதுவாக எல்லாத்துக்கும் செட் ஆகுறது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்பாளோட அந்த அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணுறது, அந்த அலங்காரம், அந்த புடவை சாத்துறது, இந்த மாதிரி இதில் பண்ணும்பொழுது மிகுந்த யோகத்தை கொடுக்குது.
ம். ஓகே. ம்.
இதில் சுயம்பர பார்வதி மந்திரம் அப்படிங்க அதுதான் சிவன் பார்வதிக்கு அருளியதாக ஒரு இது இருக்குது.
ஓகே. ம்.
அப்போ என்ன, திருமண தடை இந்த மந்திரம் பண்ணாலே போதும், இருபத்தோரு நாள் தொடர்ந்து இப்போ யூடியூப்லேயே இருக்குது, இது கேட்டுட்டு வரலாம்.
ஓகே. ம்.
இதுக்கு மிகுந்த உதாரணமே நான் தான்.
ஓகே.
எனக்கு நான் திருமணம் பார்க்கும்போது நான் ஒரு பதினஞ்சு நாள்லேயே எனக்கு வரன் வந்தது.
ஓகே.
நான் அப்போ என் மனைவி கேட்கும்போது அவங்க பார்த்திங்கன்னா அந்த பூஜை பண்ணியிருக்காங்க, அவங்க கோயிலில் அந்த பூஜை பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்த இது செய்யும் பொழுது கண்டிப்பாக வளர்ச்சி அடையக்கூடிய அம்சம் இருக்குது.
ஓகே.
அப்போ இது திருமண தடை விளக்குது. அதுக்கப்புறம் இதிலே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ராகு கேது வந்துட்டால் அம்பாள் மந்திரம் மந்திரங்கள் ச கேட்குறது.
ம்.
இது சூரியன் தடையாக வந்துட்டா, இப்போ திருமணஞ்சேரிங்க ஒரு கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாரும் திருமணஞ்சேரி போகிறது.
ம். ஆமா.
அதில் என்ன விசேஷம்னா எந்த கிழமையில் போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணுங்கிற ஒரு விஷயம் இருக்குது அவங்க ஜாதகத்தில்.
ஓகே.
இதே இது பண்ணால் கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் புதன் சார்ந்திருந்து அங்கே போகலாம்.
ம்.
மணக்குள விநாயகர் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி அனைத்து கோயிலும் எந்த கோயிலுக்கும் போயிட்டு வந்தாலும் அவங்களுக்கு திருமண வளர்ச்சி ஒன்று தங்குதடை இல்லாமல் இருக்கும்.
ஓகே.
நிறைய நேயர்கள் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, சனி பயிற்சி வந்துருச்சு, குரு பயிற்சி வந்துருச்சு, இந்த தசை வந்துருச்சு, இப்படி மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது ஒரு சிலருக்கு உண்மையை சொல்லி தான் ஆகணும். என்னென்னா, ஒரு சிலர் ஜாதக ரீதியாக அவர் அமைப்புக்கு இப்போ ஆண்னு வச்சுக்குவோம், அவருக்கு வருகின்ற மனைவி கல்யாணமே டைவர்ஸ் ஆன பொண் இரண்டாவது இது அம்சம்தான் இருக்குன்னு இருக்குது.
ஆ. ம்.
இப்போ ஏழாம் அதிபதிக்கு செவ்வாயோ சனி சந்திரன் இந்த மாதிரி தொடர்ந்தால் அதுதான் விதி அவங்களுக்கு.
ஓகே.
அப்போ ஆனால் அதை அவங்க ஏற்றுக்க மனப்போக்கும் இருக்காது.
ம்.
அப்போ இந்த விஷயமும் அவங்க ஏற்றுக்கிட்டு வாழ்வியலாக போயிட்டால் அது ஒரு வாழ்வியல் பரிகாரமாக போயிடும், குயிக்காக இதாகும்.
ஓகே.
ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இன்டர் கேஸ்ட் மேரேஜ்னு வரும்.
ஆ.
ஒரு அது அவன் அமைப்பே அதுதான்.
ம்.
அது பண்ணாமல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும் பொழுது நிறைய மனமுறிவுகள் ஏற்படுது.
ம்.
இப்போ வேறு லவ் மேரேஜ் பண்ண ஒரு சிலர் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, அவங்க வாழ்க்கை சிறப்பாகவும் தான் இருக்குது.
ம்.
அப்போ அவங்க ஜாதகம் என்ன சொல்லுது, அப்படிங்கிறது மாதிரி தான் பண்ணணும்.
ஓகே. ஓகே. ஸோ அப்போ வந்து திருமணத்திற்கு பொருத்தம் முக்கியம் இல்லை, அவங்களுடைய ஜாதக அமைப்பு வந்து என்ன சொல்லுது அப்படிங்கிறத பொறுத்து.
ம் ம் ஜாதக கட்டை தான். நட்சத்திர பொருத்தம்ங்கிறது ஒரு இன்விடேஷன் கார்டு மாதிரி, ரெஷ்யூம் மாதிரி.
ம்.
நான் ரெஷ்யூம் என்ன வேணால் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, கட்டம் அவன் வாழ்வில் என்ன திட்டம் அப்படின்னு சொல்லிடும்.
ம்.
அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குது அப்படின்னு வாழ்வில் தசாபுக்தி இதெல்லாம் பார்க்கணும். வேறு நட்சத்திர பொருத்தம்ங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா, இது இருக்கா இல்லையா.
ஓகே. ஓகே.
ஜாதக கட்டமும் தசாபுத்தியும் அந்த அம்சங்கள் தோஷங்கள், அதில் வசியம் இருக்குது, கட்ட வசியம் இருக்குது.
ம். ம்.
ரெண்டு பேர்த்துக்குமே ராகுகேது வசியங்கள், குருச்சந்திர வசியங்கள் வந்து சூப்பராக இருக்கும்.
ஓகே.
அதாவது அரேஞ்ச் மேரேஜாக இருக்கும், லவ்வர்ஸ் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அறுபது அறுபத்தஞ்சு வயசுலேயும் ரொம்ப திருமண ஒற்றுமை இருக்கிறது இந்த வசியங்கள் அம்சம்தான்.
பொதுவாக வந்து இந்த எல்லாருக்குமே வந்து குழந்தையின்மை அப்படிங்கிற பிரச்சனையும் வந்து எல்லா ஜாதகக்காரருக்குமே அமைஞ்சிருது.
ம் ம் ஆமாம். ம் ம்
ஸோ திருமண தடை எந்த அளவுக்கு இருக்கோ அதே பிரச்சனை குழந்தையின்மைக்கும் பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்.
அதற்கும் நிறைய பேர் வந்து நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க, நிறைய கோவில்கள் போயிட்டு இருக்காங்க, ஸோ நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டு இருக்காங்க.
பரிகாரங்கள். ம் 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 ஆமாம்
ஸோ இந்த குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யறதுக்கு எளிமையான பரிகாரங்கள் ஏதாவது இருக்கா சார்?
ஆமாம், உறுதியாக இருக்குது. அதாவது அந்த காலத்தில் ஐவிஎஃப் இதெல்லாம் இல்லை, இப்போ அது இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ம். ஆ.
இப்போ குழந்தை அப்படின்னா இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க, அதாவது சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும் அப்படிம்பாங்க.
ஆ.
அது சட்டியில், சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டு.
ஆ. கண்டிப்பா.
அப்போ சஷ்டி விரதம் இருக்கிறது மிகுந்த யோகத்தை கொடுக்கும் அவங்களுக்கு.
ம்.
இது ரெண்டாவது, அவங்க விரதம் இன்னொரு விரதம் இருக்க வேண்டி வரும். அது என்னென்னா வியாழக்கிழமை அன்னைக்கு குழந்தை வியாழக்கிழமை குழந்தைக்காக பொதுவாக காலையிலேருந்து ஒரு விரதம் மாதிரி இருக்கும் பொழுது மிகுந்த யோக யோகத்தை கொடுக்குது.
ம். ஓகே. ம்.
இவங்களுக்கு கரு வளர்ச்சேரி அம்மன், அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா கரு வளர்ச்சேரி அம்மன், கருவை காத்து வளர்த்து குழந்தையாக உருவாக வர வரைக்கிறோம்.
ஓகே. ம்.
திருவாரூர் பக்கத்தில் வரும் இந்த கோயில்.
ஓகே.
இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த இதில் அம்பாளை வழிபட்டு அது கோலம் மாதிரி போட்டு அங்கே நெய் தீபம் ஏற்றி, பொதுவாக நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது அவங்களுக்கு ரெண்டு விஷயம் நடக்குது. ஒன்று, குழந்தை இயற்கையாகவே நடந்துருது.
ஆ. ம்.
குழந்தை பிறக்கிறதுக்கு என்ன அம்சமோ அதுக்குண்டான டாக்டரோ அந்த சரியான இதை கிடச்சிருது.
ம். ஓகே.
இது இந்த மாதிரி குழந்தை இது இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம், எத்தனையோ பேர்த்துக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஓகே. ஸோ இந்த கோவிலுக்கு வியாழக்கிழமை போகணுமா?
வியாழக்கிழமை போகணும்.
ஓகே.
இப்போ பொதுவானது வியாழக்கிழமை.
ம்.
அவங்க அஞ்சாம் அதிபதி எந்த இதில் இருக்கோ அந்த நாள் நட்சத்திரம்ங்கிறது அது இன்னும் அடுத்த ஸ்டெப்.
ம். ம். ஓகே.
ஜாதக வியாழக்கிழமை போயிட்டு வந்தாலே மிகுந்த வளர்ச்சியாக இருக்கும். இப்போ குழந்தை தலைமைக்கு இன்னொரு காரணமாக இருக்கும் குரு சனி.
ம். ஓகே.
அந்த குருக்கு ராகுவோ சனியோ இது மாதிரி இது மாதிரி இருக்கும்போது இப்போ குரு ராகு அவங்க ஜாதகத்தில் இருந்தால் அப்போ என்ன பண்ணணும், தட்சிணாமூர்த்தியை ராகு காலத்தில் வழிபடுங்க.
ம். ஓகே.
இது குருக்கு எதுவாக இருந்தால் தட்சிணாமூர்த்தியை யமகண்ட நேரத்தில் வழிபடுங்க.
ம்.
குரு சனியாக இருக்குன்னு வச்சுங்களேன், சனிக்கிழமைக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க.
ம்.
பொதுவாக வியாழக்கிழமை தான் தட்சிணாமூர்த்தி இந்த இதே திறக்கிறாங்க.
ஆமா.
ஆனால் நம்ம இந்த ஜாதக அடிப்படையில் இந்த மாதிரி இருக்கிறனால அந்த சேர்க்கைகள் பார்த்து பண்ணுவது மிகுந்த யோகத்தை கொடுக்குது. எத்தனையோ பேர்த்துக்கு, ஒன்று ரெண்டில் இல்லை, எத்தனையோ பேர்த்துக்கு இருக்குது.
ம்.
குழந்தை இல்லைங்கிறது இந்த உலகத்தில் இல்லைன்னு ஆக்க முடியும்.
Okay sir. So நிறைய விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில அன்றாட சந்திக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு பரிகாரம் ஒவ்வொரு மக்களும் தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா அதற்கான பலன் எங்க கிடைக்கும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஸோ நீங்க கொடுத்த எளிமையான பரிகாரங்கள் கண்டிப்பா மக்களுக்கு உதவும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஓகே, நன்றி.